அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில் சுக்கிரன் கர்மா என்ன செய்யும், சுக்கிரனோட கர்மாவை கொண்ட துலாம் ராசி, காலபுருஷ தத்துவத்தின் 7ஆம் பாவகம் கலஸ்தர பாவகம். இந்த கலஸ்தர பாவகத்தின் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனோட வீடுதான் இந்த துலாம். துலாம் வந்து பாத்தீங்கன்னாக்க ரொமான்ஸ் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க, காதல் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரனின் கர்மாவை கொண்ட துலாம் ராசி நண்பர்களுக்கு வாழ்வில் வெற்றி அடையும் சூட்சமங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிரனோட கர்மானா என்னங்க அப்படின்னாக்க, சுக்கிரனுடைய மெயின் காரகத்துவமே பாத்தீங்கன்னாக்க தனக்கு இணையான துணையை கொடுக்கிறது. ஒருத்தரோட ஜாதகத்துல சுக்கிரன் நீசம் பெற்றிருந்து, முழுமையான நீசம் நான் சொல்றது, நீச பங்கம் அல்ல, அல்லது சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருந்தால், குறிப்பா சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருக்கு, ஆட்சி வீட்டுல இருந்தா அது விதிவிலக்கு இருக்கு, அதுவும் முக்கியமான விஷயம். சுக்கிரனோட ஆட்சி வீட்டுல இல்லாம மற்ற இடத்துல சுக்கிரன் கேதுவோட இணைஞ்சு க்ளோஸா இணைஞ்சிருக்குன்னாக்க அவர்களுக்கு எதிர்பாலினரால், வாழ்க்கை துணைவரால் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி கிடைப்பதில்லை, மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. சண்டை சச்சரவு அல்லது சுகம் இல்லை, சரியான தாம்பத்தியம் இல்லை, இணையான துணையாகவே இருக்க மாட்டாங்க. இவருடைய தாட் ஒரு மாதிரி இருக்கும், வாழ்க்கை துணைவருடைய தாட் ஒரு மாதிரி இருக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவம் என்பது இணையான துணையை கொடுப்பது. சுக்கிரன் நல்லா இருக்கணும் ஒருத்தரோட ஜாதகத்துல. செல்வம், செல்வாக்கு, மகாலட்சுமி கடாட்சம் இதெல்லாமே வந்து கிடைக்கணும்னாக்க சுக்கிரன் நல்லா இருக்கணும் நம்ம ஜாதகத்துல. அழகு கலைகள், பெண்கள் பயன்படுத்தும் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனம், அழகு நிலையம் நடத்துறது, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரு, டிரான்ஸ்போர்ட்டு, ஹோட்டல், கட்டிடவியல், ஆர்கிடெக்சர், இந்த மாதிரியான துறைகளும் சுக்கிரனோட காரகத்துவத்துல வரும். இப்போ இந்த சுக்கிரனின் கர்மா என்ன செய்யும் அப்படின்னாக்க, இந்த துலாம் ராசியில பாத்தீங்கன்னாக்க சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கு, சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கு, அதே போல இங்க விசாக நட்சத்திரம் 3 பாதங்கள் இருக்கு. அதுல எக்ஸாக்டா சித்திரை நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னா நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் சுக்கிரனோட கர்மாவை கொண்ட நட்சத்திரம். பொதுவாகவே துலாம் ராசி நண்பர்கள் வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கும். ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்க தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல பார்ப்பதற்கு நல்ல தோற்றப்பொழிவு உடையவர்களாகவும் இருப்பாங்க. எதிர்பாலினரை வசீகரிக்கும் அந்த முக அழகு என்பது இவங்க கிட்ட இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டா இவங்க முகத்துல ஒரு ஸ்பெஷல் இருக்கும், ஒரு மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய அழகு இருக்கும். கம்பீர தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. லக்ஸூரியா வாழணும்னு நினைப்பாங்க, லக்ஸூரி லைஃப் தான் விரும்புவாங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்கா இந்த கார், ஆடம்பர பொருட்கள், காரு, பங்களா, அதன் மேல எப்பயுமே ஒரு நாட்டம் இருக்கும். இந்த கார் பங்களா எல்லாம் இல்லாம பிறக்கிறாங்கன்னா கூட இவங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமாக இருக்கும் பட்சத்துல அதெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்பு இவருடைய வாழ்நாளில் ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த சுக்கிரனோட கர்மாவை கொண்ட துலாம் ராசி நண்பர்களை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க பெண்களாக இருக்கீங்க, ஆண்களாக இருந்தாலையும் குறிப்பா வந்து எதிர்பாலினரால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை மிக அதிகமாகவே இருக்கும்.
அதாவது சுக்கிரனின் கர்மாவை கொண்டவர்கள் சுக்கிரன் கர்மா என்ன செய்யும் அப்படின்னாக்க, குறிப்பா எதிர்பாலினர் நீங்க வந்து சைலண்டா இருந்தா கூட பாத்தீங்கன்னாக்க, நீங்க அந்த விஷயத்துக்கு போகலன்னா கூட எதிர்பாலினுடைய அட்ராக்ஷன்ஸ் உங்களை நோக்கி இழுக்கும். அதாவது ஏதோ ஒரு வகையில வந்து எதிர்பாலினர் விரிக்கக்கூடிய வலையில விழக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது காதல் போன்ற விஷயம், ரிலேஷன்ஷிப் போன்ற விஷயங்கள்லாம் உங்களை நோக்கியே வரும். அது ஒரு வகையில வந்து பாக்குறதுக்கு ஹாப்பியா இருந்தாலையும் அது ஒரு வகையில உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அதாவது எதிர்ப்பாளினுடைய நட்போ காதலோ உங்களுக்கு எளிமையாக ஏற்படும். காதல் போன்ற விஷயங்கள்லாம் சாதாரணமாவே ஒன்னு ரெண்டு காதல்லாம் வந்து போகும். சின்ன வயசுலயே இந்த பால்ய பருவத்துல இருக்கிறீங்கனாலையும் உங்களுக்கு காதல் கண்டிப்பாக உங்களை டச் பண்ணிட்டு தான் போகும். அது காதல் வெற்றியாகும் அல்லது தோல்வியாகும். வெற்றி அடைந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் தான். வெற்றி அடைந்த பின்னாலையும் காதல் வாழ்க்கையில நிம்மதி இல்லை அப்படின்ட்டு சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் நேர்மையான சிந்தனை உடையவர்களாக இருப்பீங்க. ஒருத்தரை பார்த்த உடனே அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடிய அந்த திறமை வந்து உங்ககிட்ட இருக்கும். பார்த்த மாத்திரத்திலேயே இவர்கள் இப்படிதான் அப்படின்னு எடை போட்டுருவீங்க. துலாமோட சின்னமே வந்து அந்த தராசு தானே. அதனால போன்ல கூட ஒரு 4 வார்த்தை ஒருத்தர்கிட்ட பேசுனீங்கனாக்க இவர் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசி காரியத்தை முடிக்கக்கூடியவர்கள். நல்ல இனிமையான பேச்சு, ஆனா கோபம் இருக்கும். குறிப்பா வந்து அந்த கோபத்தை யாருக்கிட்ட காட்டக்கூடியவர்களாக இருப்பீங்கன்னாக்க தன்னுடைய பிள்ளைகள் அல்லது வாழ்க்கை துணைவர், கணவர் அல்லது மனைவி, இவங்க கிட்ட நிறைய அந்த கோபத்தை காட்டுவீங்க. அதாவது பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்க துலாம் ராசி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க குடும்ப நிர்வாகத்தை நீங்க தான் கவனிக்கக்கூடியவர்களாகவே இருப்பீங்க. ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு பொறுப்பா நீங்க தான் பார்க்கக்கூடியவர்களாகவே இருப்பீங்க. துலாம் ராசியை பொறுத்தவர்களும் குடும்ப வாழ்க்கையில ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். யாருக்கிட்டையுமே ஒரு நண்பர்களாகட்டும் அல்லது குடும்ப வாழ்க்கையாகட்டும், எந்த ஒரு இடத்துல துலாம் ராசி நண்பர்கள் இருக்கிறாங்கன்னாலையும் ஒரு give and take policy, give and take policy அதிகமா ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள். நீ ஒண்ணு தந்தா நான் ஒண்ணு தருவேன், நீ ஒண்ணு செஞ்சா நான் ஒண்ணு செய்வேன் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. துலாம் ராசியில பிறந்த பெண்களாக இருக்கீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவரை வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணுவீங்க. ஆனாலும் அவரை வந்து எந்த காரணத்துக்கு கொண்டு வெளியில விட்டு கொடுக்க மாட்டீங்க. நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதாவது வாழ்க்கை துணைவர் தான் சம்பாதிக்கிறாருனாலையும் உங்களுடைய பங்களிப்பும் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். துலாம் ராசி ஆண்களாக இருக்கீங்கன்னாலையும் மனைவியால, குறிப்பா வாழ்க்கை துணைவரால ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு கருத்து வேறுபாடு, ஆப்போசிஷனான எண்ணங்கள் இதெல்லாமே இருந்துகிட்டே இருந்தாலையும் தன்னுடைய வாழ்க்கை துணைவரையோ அல்லது தன்னுடைய பிள்ளைகளையோ விட்டு கொடுக்காத எண்ணம் துலாம் ராசி ஆண்களுக்கும் இருக்கும். துலாம் ராசி ஆண்களாக இருந்தாலையும் வாழ்க்கை துணைவரை டாமினேட் பண்ணுவீங்க, பெண்களாக இருந்தாலும் டாமினேட் பண்ணுவீங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பட் இந்த ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னாக்க வெளியில போய் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. அதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் உடனடியாக இவரை விட்டு நம்ம பிரிந்து போயிடணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் பெரும்பாலும் வர்றது கிடையாது. அதே சமயத்துல இந்த சுக்கிரன் கெட்டிருந்து உங்க சுக்கிரன் துலாம் லக்னமாகவே இருக்கீங்கன்னாக்க சுக்கிரன் வந்து நான் சொன்ன மாதிரி கேதுவோடு இணைந்திருந்து அல்லது நீசமாக இருந்து லக்னத்துக்கு 12ல வந்து இருந்தாக்க, அதாவது கன்னியில சுக்கிரன் நீசம், அந்த முழுமையான நீசம் அடையுது அப்படின்னாக்க கண்டிப்பா அவர்களுக்கு தான் பாத்தீங்கன்னாக்க திருமணம் ஆவதில் தாமதம் ஏற்படுறது, அல்லது பெண்களால குறிப்பா ஆப்போசிட் ஜெண்டரால பாதிப்புகளை சந்திக்கிறது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட பாத்தீங்கன்னாக்க இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு சுக்கிர தோஷம் இருக்கு, சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்காரு, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் சரியில்லை அப்படின்னாக்க அவர்கள் குறிப்பாக அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பெண்களால பாதிக்கப்படுவாங்க. மேலதிகாரி பெண்களாக இருந்துடுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களால சதா டிஸ்டர்புக்கு உள்ளாகுவாங்க. நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், இல்லை ஏதாவது ஒண்ணு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அல்லது சில பேருக்குலாம் சுக்கிரன் பலமாவே இருக்கும், சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று கூட இருக்கும். அவர்களுக்கும் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா அவர்களுக்குமே கூட வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய நட்பு காதல் போன்ற விஷயம்லாம் வரும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்லா ஒரு கேஷுவலா பேசிக்கிட்டே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா கூட பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு எதிர்பாலினரோட ஒரு பெண்களோட அல்லது ஆண்களோட ஏற்படும். அந்த நட்பு காதலை வந்து மத்தவங்க வந்து அது தவறாக பேசக்கூடிய சூழ்நிலை, அதனால நேம் ஷேக் ஆகுறது, அதனால அந்த அலுவலகத்துல பேர் கெட்டு அந்த வேலையை விடக்கூடிய சூழ்நிலை, வேலையில பிரச்சனை, இதெல்லாமும் இவர்களுக்கு ஏற்படும். இதுதான் வந்து இந்த சுக்கிரனுடைய கர்மா செய்யக்கூடிய முக்கியமான வேலை. அதாவது நிறைய அப்ரோச்சஸ் வரும். நம்ம பாட்டு அமைதியா போனா கூட நம்மளை நோக்கி அப்ரோச்சஸ் வரும். அந்த அப்ரோச்சை எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை தான். அதுவும் குறிப்பா சித்திரை நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்க நிறைய அப்ரோச்சஸே வரும். காதல் போன்ற விஷயங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் கூட உங்க சின்ன வயசுல இருக்கீங்கன்னாக்க கண்டிப்பாக வரும். அதே போல ஆஃப்டர் the மேரேஜுக்கு பின்னாடி கூட பாத்தீங்கன்னா சில உறவுகள்லாம் வந்து, அதாவது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்லாம் வந்து அதனால சில பாதிப்புகளுக்கும், அதனால பண இழப்போ அல்லது ஏதோ ஒரு வகையில மனசு இழந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையோ இதெல்லாம் கூட ஏற்படும் சில பேருக்கு. இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சு வைக்கலாம் அப்படின்னா முடியாது. நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். இவங்களுக்குன்னு ஒரு தனி ஹிடன் டேலண்ட் எல்லாம் நிறையவே இருக்கும். அது எப்படியாவது வெளிப்படுத்தணும்னு நினைப்பாங்க. இந்த மீடியா துறையெல்லாம் பாத்தீங்கன்னாக்க thulam lagnam துலாம் ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் பலமாக இருக்கும் பட்சத்துல அவர்கள் வந்து இந்த மீடியா துறையில வந்து சாதிக்கக்கூடியவர்களாகவே அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கல்வித்துறை, ஆசிரியர், பயிற்சி நிறுவனம் நடத்துறது, ட்ரைனரா இருக்கிறது போன்ற துறைகள்லாம் கூட இவங்களுக்கு ஒரு ஏற்ற துறையாகவே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் தடங்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் வாழ்க்கையில முற்பகுதியில் இருந்தாலும் கல்யாணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க ஒரு ஸ்டெடியான லைஃபா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பெரும்பாலும் thulam lagnam அல்ல துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் கூட ஆஃப்டர் the மேரேஜுக்கு பின்னாடி ஏற்படும். துலாமை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒர்க்கு, அதே போல அதிகமா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்றது, வாழ்க்கை துணைவரோட குறைந்த நேரத்தை மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணக்கூடியது, அதே போல பாத்தீங்கன்னாக்க ஜாபு, மணி ஏர்ன் பண்றது போன்ற விஷயங்களை அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்றதுனால குடும்பத்துல நிறைய தன்னுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ பாத்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கான்ட்ரவர்சியலும் கருத்து வேறுபாடுகளும் அதனால கூட ஏற்படும். சோ அந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்திக்கிட்டாக்க அதுவும் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்தாது. துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா நாலாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் அப்பப்போ ஏதாவது ஒண்ணு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அதனால வந்து தன்னுடைய உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அலைச்சல்கள், பயணங்களுடைய பணிபுரியக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு ஊருக்கு போறது, வேலையில அப்பப்போ மாறுதல் ஏற்படுறது, இதெல்லாமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த சுக்கிரனின் கர்மாவை கொண்ட துலாம் ராசி நண்பர்கள் வாழ்வில் வெற்றி அடைய என்ன செய்யலாம், என்ன விதமான சூட்சமங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னாக்க, கண்டிப்பா நீங்க வந்து சக்கரத்தாழ்வாரை நீங்க வழிபாடு செய்து கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு நம்ம மதுரை பக்கம் வந்து 15 கிலோமீட்டர்ல அங்க வந்து சக்கரத்தாழ்வார் கோவில் இருக்கு, திருமோங்கூர்ன்ற இடத்துல. அதே போல ஸ்ரீரங்கத்துல சக்கரத்தாழ்வாருக்கு தனியாகவே அங்க உள்ளேயே வந்து ஒரு சன்னதி இருக்கு. இந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு நீங்க வீட்லயே கூட வச்சுக்கிட்டு சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்யறது வந்து மிக அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஜென்ரலா டெய்லி சாமி கும்பிடுறீங்க அப்படின்னாக்க அது சக்கரத்தாழ்வாரையும் கும்பிடுங்க, அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அதே போல நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 சுக்கிர ஹோரையில சுக்கிர காயத்ரி மந்திரம் சொல்லி நீங்க மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ மாலை சூடி வழிபாடு செய்யறது உங்க இல்லத்தில் மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மகாலட்சுமி நம்ம இல்லத்தில் இருக்கிறாங்கன்னாக்க வெறும் பணம் மட்டும் இல்லை, ஆரோக்கியம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், பிள்ளைகள் ஆரோக்கியமா இருப்பாங்க, மனைவி அல்லது கணவரால எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா குடும்பம் போகும், சுகம் இருக்கும், சோகம் இருக்காது. அப்போ அந்த வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே தனுர் அஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயாத், இந்த மந்திரத்தை ஒரு 6 முறை நீங்க வந்து மனசுக்குள்ளாடியே ஜெபித்து நீங்க அந்த மகாலட்சுமி வழிபாடு செய்யறது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.